ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் ஜோதிட மூத்தோர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல்வணக்கங்கள். கிரகங்களும் அதனுடைய காரகத்துவம் என்ற வரிசையில் இன்று ராகுவினுடைய காரகத்துவங்கள் என்ற தலைப்பில் பார்க்கிறோம். ராகு சுவர்பானு என்ற அரக்கனின் அல்லது அசூரனின் தலைப்பகுதி என்று சொல்லப்படுகிறது. உடல் பகுதி கேது என்று சொல்லப்படுகிறது. இதில் ராகு இல்லாத ஒரு இயக்கம் பூமியில் இயங்கும் என்று வா பார்க்கும் பொழுது முடியாது என்றே சொல்ல வேண்டியிருக்கிறது. மருத்துவம், தவறான பழக்க வழக்கங்கள், தவறான நடவடிக்கைகள், தவறான செயல்கள் அல்லது இயல்புக்கு மாறான ஒரு விஷயம், அதாவது வான ஊர்தி வான ஊர்தி சம்பந்தப்பட்டது, பைப் பைப்பு சம்பந்தப்பட்டது, இது இல்லாமல் தவறான பழக்க வழக்கங்கள் சம்பந்தப்பட்டது, இப்படிப்பட்ட அனைத்தையும் செய்யக்கூடிய, அதுவும் பலமாக பாதிப்பையோ நெருக்கடிகளையோ அவமானங்களையோ இழப்புகளையோ தரும் பொழுது அது ராகு இல்லாமல் ஒரு செயல் நடவு நடக்கவில்லை என்று அறுதியிட்டு சொல்லிவிட முடியும். அப்படி பார்க்கும் பொழுது ராகுவினுடைய காரகத்துவங்கள் என்று பார்க்கும் பொழுது வாய், உதடு, காது, முஸ்லீம், கோபுரம், முட்டை வடிவம், அகலமான வீதி, தகப்பன் வழி பாட்டன், நிழல், மாயை, குடை, பாம்பின் தலை, களவு, மோடி வித்தை, கடத்தல், வஞ்சகம், சூது, வேஷம், நட்பு, உலர்ந்த மரம், தோல், பிளாஸ்டிக், ரசாயனம், மருந்துகள், குடல், மலக்குடல், விதைக்கொட்டை, இருட்டு, சக்கரம், மொட்டை மாடி, மரக்கிளை, ரப்பர், சேமிப்பு கிடங்கு, கசாப்பு கடை, விதவை, லஞ்சம், விபத்து, வாயகன்ற பாத்திரங்கள் போன்றவை ராகுவினுடைய காரகத்துவங்கள் பெற்றவையே. அடுத்து ராகுவினுடைய வாசஸ்தலம் என்று பார்க்கும் பொழுது பாம்பு பண்ணை, சுடுகாடு, இடுகாடு, சர்க்கஸ் கூடாரம், மசூதி, துர் மந்திரம், பாராயணம் செய்யும் இடம் அல்லது எழுதும் இடம், துர்மந்திரத்தை பிரயோகம் செய்யும் இடம் மற்றும் பூஜை நடக்கும் இடம், துர்மந்திரத்தை உபயோகப்படுத்தி பூஜை நடக்கும் இடம், துர்மந்திரங்களை கற்கும் இடம் மற்றும் புற்றுக்கண் போன்றவை ராகுவினுடைய வாசஸ்தலங்களாக அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது. மரம் என்று பார்க்கும் பொழுது கருவேல மரம், காட்டு வேல மரம், அரளிச்செடி, ஒடுவன் மரம் மற்றும் மரணத்தை தரும் அனைத்து விஷ மூலிகைகளும் மரங்களும் செடிகொடிகளும் ராகுவினுடைய காரகத்துவங்கள் பெற்றவையே. தானியங்கள் என்று பார்க்கும் பொழுது உணவுப் பொருள்கள் என்று பார்க்கும் பொழுது உளுந்து, கேழ்வரகு, பூசணிக்காய், முட்டைக்கோஸ், ஆட்டுக்கறி, பன்றிக்கறி, புகையிலை, மாம்பழம் போன்றவைகள் ராகுவினுடைய காரகத்துவங்கள் பெற்றவைகளே என்று கருதப்படுகிறது. ராகுவினுடைய ஆதிக்கம் பெற்ற இனத்தவர்கள் என்று பார்க்கும் பொழுது கேளா இனத்தைச் சார்ந்தவர், முகமதியர், இருளர், நீசர், புலையர், பாம்பாட்டி, பாம்பாட்டி சம்பந்தப்பட்ட தொழில்களை செய்பவர் அல்லது பாம்பை பிடித்து வியாபாரம் செய்பவர்கள், அதே மாதிரி விஷ ஜந்துக்களினுடைய உறவுகள் உறவுகள் நெருக்கமாக வைத்திருந்து அதை வளர்க்கும் அல்லது வளர்ப்பவர்கள் மற்றும் கள்ளர், அருந்ததியர், பறையர், மலைவாசிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வஸ்துக்கள் என்று பார்க்கும் பொழுது கோமேதகம், விஷம், கந்தல் துணி, கருங்கல் போன்றவைகள் ராகு ராகுனுடைய ஆதிக்கம் பெற்றதையாக பெற்றவையாக காட்டப்பட்டிருக்கிறது. ராகுனுடைய காரக தொழில்கள் என்று பார்க்கும் பொழுது அமில விற்பனை மற்றும் தயாரிப்பு, மின் அணுவியல், மருத்துவம், பாம்பு பண்ணை, பாம்பாட்டி, ஒற்றர், வெளிநாட்டு வர்த்தகம், போதைப்பொருள் விற்பனை, விஷ மருந்துகள் உற்பத்தி மற்றும் விற்பனை, வெடிகுண்டு தயாரிப்பு மற்றும் விற்பனை, சிறையில் பணிபுரிபவர்கள், புலனாய்வு புலனாய்வு துறையில் உள்ளவர்கள், உளவுத்துறையில் உள்ளவர்கள், திருட்டுத் தொழில், வாகனங்கள் ஓட்டுதல், அடிமை அடிமை தொழில், ஏமாற்றி பிழைத்தல், பழைய பொருட்களினுடைய வியாபாரம் அல்லது சட்டத்திற்கு புறம்பான தொழில்கள், ஏவல், பில்லி, சூன்யம், வசியம் மற்றும் துஷ்ட சக்தி பிரயோகம் மற்றும் கடத்தல் தொழில்கள் மற்றும் விபச்சாரம், பிவிசி பைப் மற்றும் ரோடு பணியாளர்களில் மேலே அளவிடக்கூடியவர்கள். அதே சமயத்தில் ரோட்டினுடைய ஓரமும் நடுப்பகுதியும் வெள்ளை ரசாயனத்தில் அடையாள கோடுகள் போடுகிறார்களே, இவர்கள் அனைவரும் மற்றும் பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்கள் அனைவரும் இந்த ராகுவினுடைய காரகத்துவம் அதிகம் கொண்டவர்களாக நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து நாடுகள் என்று பார்க்கும் பொழுது ஒகானா, கின்னார பகுதி, களிகாய், மிலேச்சர பகுதிகள், குகைகள், மலை பிரதேசங்கள், குடைவரை கோயில்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வீட்டு உபயோகப் பொருள்கள் என்று பார்க்கும் பொழுது சாக்குப்பை, கொடை, தொலைக்காட்சி பெட்டி, வானொலி பெட்டி, கணினி, ஒளிப்பதிவு, புகைப்படக் கருவிகள், ஸ்கேன் சம்பந்தப்பட்ட அனைத்து கருவிகளும் இயந்திரங்களும், ஒன்றை பலவாக காட்டப்படும் அனைத்து இயந்திரங்களும் ராகுவினுடைய காரகத்துவங்கள் கொண்டவைகளே. அதே சமயத்தில் விஷ மருந்துகள் அனைத்தும் ராகுவினுடைய காரகத்துவங்கள் கொண்டதே. பஞ்சாங்கத்தில் சொல்லப்பட்ட ராகுவினுடைய காரகத்துவங்கள் என்று பார்க்கும் பொழுது இனத்தில் பெண் என்றும், ஜாதியில் சங்கிரம ஜாதி என்றும், ரத்தினத்தில் கோமேதகம் என்றும், வாகனத்தில் ஆடு என்றும், உயரத்தில் நெடியர் என்றும், தெய்வத்தில் பத்திரகாளியினுடைய அனுகிரகம் பெற்றது என்றும், குணத்தில் அசுபர் என்றும், தானியத்தில் உளுந்து, ருசியில் புளிப்பு, பிணியினுடைய குணத்தில் பித்தங்குணம் அடங்கியது என்றும், மொழி என்று பார்க்கும் பொழுது அந்நிய மொழி, ஆடை என்று பார்க்கும் பொழுது கருப்பு, நிறம் என்று பார்க்கும் பொழுதும் கருப்பு நிறமே காட்ட அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது. இந்த வகையில் கருங்கல், நிறம் கருப்பு, திருத்தலம் திருத்தலம் என்று பார்க்கும் பொழுது திருநாகேஸ்வரம், மலர் என்று பார்க்கும் பொழுது மந்தாரை, சமித்து என்று பார்க்கும் பொழுது அருகு, திசை என்று பார்க்கும் பொழுது தென்மேற்கு, சஞ்சாரம் என்று பார்க்கும் பொழுது ஒரு ராசி கட்டத்தை ஒன்றரை வருடங்கள், அதாவது பதினெட்டு மாதங்கள் கடக்கிறது. ராகுவினுடைய எண் என்று பார்க்கும் பொழுது எண் நாலு என்று நான்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து ராகுவினுடைய காரகத்துவம் பெற்ற மிருகங்கள் என்று பார்க்கும் பொழுது கழுதை, பள்ளி, நல்ல பாம்பு, பன்றி, கருப்பு ஆடு, ஒட்டகம், ஒட்டகச்சிவிங்கி, ஒட்டகம், அனைத்து வகை பாம்புகள், பூரா, தேள் போன்ற விஷ ஜந்துக்கள் அனைத்தும் ராகுவினுடைய காரகத்துவங்கள் கொண்டவையே. ராகுவினால் பாதிக்கப்பட்டு ராகுவினுடைய தசாபுத்தி அந்தரங்கால அந்தர காலங்களில் பாதிக்கப்பட்டு அந்த பாதிப்புகளை இருந்து நிவாரணம் பெற அல்லது அந்த பாதிப்புகளை குறைத்து கொள்ள வக்கிர குணம் கொண்ட பெண் தெய்வங்கள் வழிபடுவது என்பது சாலச் சிறந்ததாக கருத கருதப்படுகிறது. இதில் பத்ரகாளி அம்மனும் துர்க்கை அம்மனும் இது இல்லாமல் பட்டீஸ்வரம் துர்க்கை அம்மன் குறிப்பாக மிகப்பெரிய யோகத்தையும் நல்ல உதவிகரமான சூழ்நிலையை உருவாக்குவதற்கான வாய்ப்பை உண்டு பண்ணி தருகிறது. மற்றும் திருநாகேஸ்வரம், காளகஸ்தி, திருப்பாம்பரம், பாம்பு கோவில் மற்றும் புற்றுக்கண் வழிபாடு மற்றும் திருச்செங்கோடு நாகர்பள்ளத்தில் ஒரு அமைந்து உள்ள நாகசிற்பத்தில் அபிஷேகம் செய்தல் போன்ற பரிகாரங்கள் சிறப்பான பலனை தருகிறது என்பது நடைமுறையில் காணப்படுகிறது. நீங்களும் பாருங்கள் நண்பர்களே. இதுவல்லாமல் முன்பின் தெரியாத உறவுகள், முன்பின் தெரியாத மனிதர்கள், அதே சமயத்தில் நாம் முன்பின் அறியாத ஒரு தேசத்தில் பயணிக்கும் பொழுதும் ஒரு தேசத்துக்கு செல்வதற்காகவும் இந்த ராகுவை போன்ற ஒரு மிகப்பெரிய யோகத்தை செய்யும் கிரகம் மற்றொன்று இருக்கிறதா என்று பார்க்கும் பொழுது உண்மையில் இல்லை இல்லை என்று சொல்ல முடியும். அதற்கு அடுத்து மருத்துவத்தில் இந்த ராகுவும் கேதுவும் இல்லாமல் ஒரு மருத்துவம் என்பது இல்லவே இல்லை என்று சொல்லப்படுகிறது.
அறுவை சிகிச்சை செய்யும் பொழுது ஒரு கிரகத்தின் மீது ராகு செல்லும் பொழுது, அதாவது கோச்சாரத்தில் கிடக்கும் பொழுது அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட அறுவை சிகிச்சை முழுமையான பலன்களை தருகிறது அல்லது முழுமையாக குணமடைகிறது என்பதை நடைமுறையில் காண முடிகிறது. அதே சமயத்தில் கோச்சாரத்தில் சூரியன் சந்திரனை தவிர அடுத்து செவ்வாய் மேசத்தில் இருக்கும் சூழ்நிலையை தவிர மற்றது எல்லா கிரகங்களும் ஓரளவு நட்பு என்றே சொல்லப்படுகிறது. இதில் விருச்சிகம் ராசி செவ்வாயினுடைய ராசியான எட்டாம் இடம் ராகு கேதுவுக்கு உச்சம் என்றும், ரிஷபம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுக்கு இரண்டாம் இடம் நீச்சம் என்றும் நடைமுறையில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது நடைமுறைக்கு ஒத்து போகிறதா என்று பார்க்கும் பொழுது ஒத்து போகவில்லை என்பதை நிறைய ஜாதகங்களில் காண முடிகிறது. இது இல்லாமல் ஆ மேடம் எருது சுறா நண்டு கன்னி ஐந்திடத்தில் கருணாகம் அமர்ந்திடில் பூ மேடை தன்னில் துயிலும் ராஜயோகம் செப்பே என்று கூறுகிறார். இடைவிடாமல் ஏமாறாதே இடைவிடாமல் நான்கு கேந்திரத்தில் கிரகம் பூர்த்தியாயிருப்பின் தேவு மேக பர்வத யோகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது மேச, ரிஷபம், கடகம், கன்னி, மீனம் போன்ற ராசிகளில் ராகு இருந்து ராகு நின்ற வீட்டிற்கு கேந்திரத்தில், அதாவது ஒன்று நான்கு ஏழு பத்தில் கிரகம் இருக்கும் பட்சத்தில் அந்த ராகு மிகப்பெரிய யோகத்தை தருகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது நடைமுறையிலேயும் ஒத்துப்போகிறது. சில ஜாதகங்கள் உள்ளூரிலேயே இருந்து அவமானம் மரியாதை குறைவோடு செல்வத்தை சேர்த்திருக்கிறார்கள். அதே சமயத்தில் இந்த பர்வத யோகம் அமைந்தவர்கள் வெளிநாட்டில் அல்லது வெளியூரில் இருப்பவர்கள் நல்ல யோகத்தையும் செல்வத்தையும் செல்வாக்கையும் வண்டி வாகனங்கள் என்ற சகல சம்பத்துக்களோடு கூடிய வாழ்க்கை வாழ்கிறார்கள் என்பதை நடைமுறையில் காண முடிகிறது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதிர் தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் எமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சிறர் பதம் காப்பதாமே.